தடமதில் சூழ் வெள்ளி புத்தூர் என்று சொன்னார் கலர் கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தும் கீழ்மீட் செய்தும் வலியுறுத்தும் நெஞ்சமே வந்து சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மறுபடியாம் நீள்கடலும் என்றும் புனையாம் மணி விளக்காம் பூம்பட்டாம் புழுகுமணியாம் திருமார்க்கரவு நாள் என் செய்யும் கோள் என வினை என் செய்யும் என்னை நாடி வந்த தான் என் செய்யும் குமரேசர் இருதாலும் தூ சதங்கையும் தண்டையும் சண்முகன் தோடும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றிடினே இப்போ ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் இப்ப நம்ம இந்த வீடியோல என்ன தலைப்பு பார்க்குறோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு உண்டான சனிப்பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இந்த விருச்சகம் அப்படின்னாலே காலபிரசத்திற்காக மேஷம் ரிஷபம் அப்படின்னு எடுத்து வரும்போது இது எட்டாவது ராசியா என்னை கீழே சொல்லுவாங்க மொத்தம் பன்னெண்டு ராசிகள் இருக்கு அதில் வந்து விருச்சகம் அப்படிங்கிறது பன்னெண்டாவது எட்டாவது ராசி பன்னெண்டு ராசியில் எட்டாவது ராசி தான் இந்த விருச்சிக ராசி இந்த ராசிக்காரங்க எப்படிப்பட்ட குணமுடையவங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம் விருச்சகம் அப்படின்னாலே அங்கே அமானுஷ்யம் நிறைய ஒளிஞ்சிருக்கும் அதாவது ஏக எண்ணற்ற ஞானிகளும் எண்ணற்ற சித்துக்களும் எண்ணற்ற யோகிகளும் பிறந்தது இந்த விருச்சிக ராசியில் தான் இந்த பிரபஞ்சத்தில் இந்த பிரபஞ்ச ரகசியத்தை இந்த அமானுஷியங்களை சுட்டி காட்டுனது யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா இதனுடைய ரகசியங்களை அறிஞ்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான் அப்படிப்பட்ட நீர்களே அதாவது விருச்சகம் அப்படின்னாலே ஒருத்தங்களை ஸ்கேன் பண்ணுறதுல ரொம்ப கட்டிக்காரங்க அதான் இன்னைக்கு சிடி ஸ்கேன் வந்துச்சு எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்துச்சு இதெல்லாம் தாண்டி ஒருத்தனை பார்த்த உடனே தலையிலேருந்து கால் வரைக்கும் அவன் எண்ணத்தில் என்ன ஓடுதுன்ற வரைக்கும் சொல்லக்கூடிய அமானுஷ ஆற்றல் இயற்கையிலேயே இறைவன் ஆற்றை கொடுத்துருக்காங்க அந்த விருச்சிக ராசிக்காரங்களான உங்கள்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு தாய் உள்ளமும் இருக்கும் தகப்பன் உள்ளமும் இருக்கும் அதாவது ஒரு மனிதனை வளர்க்கக்கூடிய அன்பும் இருக்கும் ஒரு மனிதனை கண்டிக்கக்கூடிய அந்த கோபமும் இருக்கும் அன்பு ஒரு பக்கம் கோபம் ஒரு பக்கம் குணம் ஒரு பக்கம் கோபம் ஒரு பக்கம் இதுதான் உங்களுடைய கேரக்டர் அதாவது அன்பாக பழகும்போது தாயாகவும் கோவமாக இருக்கும்போது தகப்பனாகவும் மாறக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு இது தனுசு ராசிக்கு பன்னெண்டாவது ராசி அப்படிங்கிறதுனால எந்த நேரத்தில் எப்போ யாரை குதறி வைக்கும்னு சொல்லவே முடியாது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுடைய குணம் அப்படி இருக்கும் தாயா இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் இவங்கள்ட எச்சரிக்கையான ஒரு அமைப்பில் தான் பழகணும் பேசணும் ரொம்ப பே ரொம்ப வந்து விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலே தாய் தாக்குவன் கூட அந்த குழந்தைய பார்த்து பயப்படுவாங்க அப்படிப்பட்ட ஒரு குணம் அப்படிப்பட்ட ஒரு பர்ஃபெக்ஷன் உங்கள்ட்ட இருக்கும் ஸோ இப்படி ஒரு சிறப்பான ஒரு ராசி தான் நம்ம ரொம்ப ஏற்றமாக சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி தெரியும் ஆனால் உண்மை அதுதான் ஸோ இருக்கிற அமைப்புகளை சொல்லி தான் ஆகணுன்றதுனால தான் நம்ம உழுதுறோம் விரிவாக இந்த விருச்சகராசினுடைய குணங்களை அதாவது உங்களுடைய குணங்களை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கோம் இது ஒருவேளை உங்களுக்கு அதிகபட்சமாக தெரிஞ்சுது அப்படின்னா அது அடியனுடைய குறை அல்ல இது இயற்கையினுடைய தன்மை இதுதான் இப்போ உங்களுடைய உங்களுக்கு உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்ப்போம் இது விருட்சக ராசிக்கு மட்டுமல்ல விருட்சக லக்கணத்துக்கும் இந்த பலன்கள் பொருந்தும் இந்த விருச்சக ராசிக்கு சனி பயிற்சியானது மார்ச் இருபத்தி ஒன்பது இரவு பத்த இருபது ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு நடைபெறுது இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சரியான தமிழ் குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு மணி ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு இந்த பயிற்சி சனிப்பயிற்சியானது நடைபெற இருக்குது இந்த டைமில் இப்படி ஒரு பேச்சு நடக்கும்போது சிவ வழிபாடு பண்ணக்கூடியவங்க உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை வழிபாடு செய்யுங்க அதே சமயம் வைஷ்ணவர்கள் பெருமாளை கும்பிடக்கூடியவங்க அந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவங்க என்ன செய்யுங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே கண்டிப்பாக ஆஞ்சநேயரை வச்சுருப்பாங்க ஹனுமன் வந்து உக்ர கடவுள் ஹனுமன் தான் சனி விடுவிச்சார் அப்படின்ற ஒரு வரலாறுலாம் இருக்குது அந்த மாதிரியான ஒரு சனி பகவானுடைய வழிபாடு இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அந்த சனி பகவான் பேச்சி ஆகிற நேரத்துக்கு நீங்கள் வந்து க அந்த ஆஞ்ச நேரத்தையும் போய் உங்கள் கோரிக்கை வைக்கும்போது அது நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு அது ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நிறைவேறியுமே இருக்குது நம்மளுடைய அனுபவத்தில் நம்ம பார்க்குறோம் உங்களுக்கான கிரக நிலைகள் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இதுவரைக்கும் இருந்த சனிவான் பெயர்ந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறாங்க அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்துல இருந்த ராகு பகவான் பேர்ந்து நாலாம் இடத்துக்கு கிளாக் வைஸ் சொல்கிறாங்க உங்கள் ராசி கேட்டில் குரு ஏழில் இப்போ தச்சமே இருக்காங்க இந்த குரு பகவான் வந்து ஏழாம் வீட்டை விட்டு பேர்ச்சியாகி மே பதினெட்டாம் தேதி அணிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறாங்க அதே வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது நான்கு கிரகங்கள் குரு ராகு கேது சனி ஸோ இந்த கிரக பேர்ச்சிகளை வச்சுட்டு தான் நம்ம ராசிப்படணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பார்க்குறோம் இப்போ அதில் இறுதியாக நம்ம வர பிளானெட் வந்து கேது பகவான் இவர் உங்கள் ராசிக்கு வந்து பதினோராடம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலிருந்து லாபத்தை சுருக்கி கொண்டிருந்த கேது பகவான் பயிற்சியாகி பத்தாம் இடம்ன்ற சொல்லக்கூடிய கர்ம ஜீவனஸ்தானத்துக்கு பேர்ச்சியாகி வர்றாங்க ஸோ உங்கள் ராசிக்கு பத்தில் கேது உங்கள் ராசிக்கு எட்டில் குரு உங்கள் ராசிக்கு நாலில் ராகு உங்கள் ராசிக்கு அஞ்சுல சனி இது என்ன செய்யும் இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுள்ள சிக்கலை கொடுக்கும் நண்பர்கள் உறவினர்கள் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும் நான் பெரியவன்ற எண்ணம் எப்போதுமே விஷய ராசிக்காரங்கள்ட்ட உண்டு எனக்கு தான் தெரியுன்ற தலைக்கணம் உண்டு அதே மாதிரி அது உண்மையும் கூட எல்லாமும் தெரியும் தெரிஞ்சாலும் சில இடங்களை தெரியாத போல காட்டிக்கிட்டு கேட்டுக்கணும் அந்த எண்ணம் உங்களுக்கு வரும் பணிவும் பணிவு எங்கே வரணுமோ அங்கே வரும் ஆனால் இந்த காலகட்டத்தில் பணிவு வராமல் சிக்கலை ஏற்படுத்தும் அந்த ஒரு உறவு அப்படிங்கிற இடத்துல கணவன் மனைவி அப்படிங்கிற இடத்துல சிக்கலை கொடுக்கும் மனைவி பெரியவளா கணவன் பெரியவனா அப்படின்றது முக்கியம் அல்ல குடும்பம் நல்லபடியா நடக்குதான்றதை முக்கியம் ஒரு சில நேரங்களில் மனைவி கணவன் விட்டு கொடுத்து போகலாம் தப்பில்லை சில நேரங்களில் மனைவியும் கணவன்கிட்ட விட்டு கொடுத்து தவறு தவறில்லை யாருமே நான் ஆண் தான் பெருசு பெண் தான் பெருசு அப்படிங்கிறது குடும்பத்தில் கிடையாது ஆனால் விருச்சிக ராசிக்கு இந்த நேரத்துல ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நான் பெருசு அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வரும் அது சிறப்பு இல்லை கணவனோ மனைவியோ நம்ம குடும்பம் நம்ம கணவன் நம்ம வாழ்க்கை துணை அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கிக்கோங்க அப்படி நீங்க உருவாக்க மறுத்தால் சனி அதை உருவாக்கி கொடுத்துருவார் சனி பவான் அஞ்சாம் இடம்ன்ற மனது அப்படிங்கிற இடத்துக்கு அஞ்சுன்ற ஆள் மனதுக்கு மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பவான் உங்கள் எண்ணத்துல ஒரு தூய்மையை கொடுப்பார் எண்ணத்துல தூய்மை இல்லை என்றால் எண்ணத்துல தூய்மை கொடுப்பார் அப்படி எண்ணம் தூய்மையா இருந்தால் இன்னும் உங்கள் வாழ்க்கையில வளர்ச்சிகளை அவர் ஏகப்பட்ட வளர்ச்சிகளை கொடுத்துட்டு போவார் உங்களுக்கு குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவானுடைய தொடர்பு அப்படிங்கிறது வருது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துக்கு சனி பகவானுடைய தொடர்பு அப்படிங்கிறது வருது அதே சமயத்தில் எட்டாம் இடத்தில் குரு அப்படிங்கிறது ஜோதிர் எல்லாருமே பழைய ஜோதிர்கள் எல்லாமே என்ன சொல்ல சொல்லுவாங்க அப்படின்னா எட்டில் குரு இன்மையோ எட்டில் வாலி பட்டம் இழந்து போக முடியானம் அப்படின்ற ஒரு பாடல் வழக்கமாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இது கடந்த ஒரு முப்பது வருடங்களாக இந்த கூத்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது ஒரே பாடலை வச்சு பலன் சொல்லிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம்னு கேட்டிங்கன்னா என்னுடைய கருத்தில் வந்து அது சரியான விஷயமா இருக்காது உங்களுடைய சுயஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது இருபது சதவீதம் தான் பேசும் ஆனால் கோச்சார பழத்துக்குன்னு ஒரு வலிமை உண்டு ஒரு சம்பவத்தை நிகழ்த்துறது கோச்சார தான் அப்போ ராசி பலன் சொல்கிறது ரொம்ப முக்கியம் தான் ராசி சுய கருத்துருக்கு கருத்து இருக்குது அதனால் என்னுடைய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் முழுமையாக பாருங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம அடுத்தடுத்த ஆன்மீக வீடியோக்கள் நிறைய வரும் அதையும் ஃபாலோ பண்ணுங்கள் இதில் வந்துட்டு இந்த வீடியோ முழுமையாக கேட்டிங்க அப்படின்னா தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது புரியும் இப்போ இந்த சூழ்நிலையில இப்போ ஏழாம் இடத்துக்கு சனியுடைய தொடர்பு அதனால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் இடையூறுகளை கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு இப்போ இந்த மாதிரி எட்டாம் இடத்துல குரு வரும்போது அஸ்வ பலனை தான் செய்யுமா கண்டிப்பாக கண்டிப்பா செய்யாது ஏன்னு கேட்டீங்கன்னா எட்டாம் இடத்துல குரு ரெண்டாம் இடத்து தான் பார்க்கும் தான் பார்த்த இடங்களை குரு வலிமைப்படுத்துவார் அப்படிங்கிற ஜோதிட சாஸ்திர விதி இருக்கு அப்போ ரெண்டாம் இடம் நாலாம் இடம் லக்னத்தில் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம் பன்னெண்டு ரெண்டு நாலு இந்த மூன்று இடங்களையும் ஏக காலத்தில் குரு பவன் பார்க்குறதுன்றது விசேஷமான விஷயம் பன்னெண்டாம் இடத்துல என்ன சார் விசேஷம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீண்ட கால முதலீடுகள் போட்டு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே உங்களுக்கு சனி பவன் ஏற்படுத்தி கொடுப்பார் அதுக்கு குரு பவன் சப்போர்ட் பண்ணுவார் என்ன மாதிரியான தொழில் சார் நான் தொடங்குவேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தொழில் தெரியும் பணம் பொருளாதாரம் முதலீடுகள் போட்டு சின்ன பெட்டி கடையாக இருந்தாலும் சரி பெரிய மாலாக இருந்தாலும் சரி ஏதோ ஒன்று உங்கள் சக்திக்கு ஏற்ற வகையில் உருவாக்கி கொடுப்பார் ஆனால் கடன் ஏற்படுவது உறுதி விருச்சிக ராசிக்கு கடன் வரும் கடன் வாங்கணும் கடன் வாங்கினால் வளர்ச்சி உண்டு இல்லைன்னா இடமாற்றத்தை கொடுப்பார் ஒன்று இடமாற்றமா அல்லது தொழிலா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும் சுப விரயங்களுக்கான காலகட்டங்கள் காத்துட்ருக்கு குடும்பத்தில் சுப விரயங்கள் நிச்சயம் ஏற்படும் அந்த சுப விரயத்தை இந்த வகையில் ஏதேனும் ரெண்டு வகையில் ஒரு நீங்கள் நீங்க தான் ஆகணும் பேங்க்ல இருந்து கடன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அந்த பேங்க்ல இருந்து அந்த கடன் வருது நிச்சயமாக நீங்க கடன் வாங்காம தப்பிக்க முடியாது வாங்கக்கூடிய கடன் உங்க வாழ்க்கையை உயர்த்தும் அதனால நீங்க வாங்கிக்கணுன்றது நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள் நாலாம் இடத்திற்காக என்ன சார் செய்யும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது வண்டி வாகனம் போக்குவரத்து அப்படிங்கிறது நாலாம் இடம் தான் ஒரு பயணம் அப்படிங்கிறது நாலாம் இடம் தான் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு அது நாலாம் இடம் ஆகும் ஸோ ஒரு பயணத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறது நாலாம் இடம் இது கொஞ்சம் வித்தியாசமான பார்வையை கூட உங்களுக்கு தெரியலாம் நாலாம் இடம் பயணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பயணம் தேவையற்ற பயணங்கள் தேவையற்ற பயணத்தினால அந்த அலைச்சல்கள்னால உடல் தொந்தரவுகள் வயிறு நெஞ்சு இந்த இடங்கள்ல தொந்தரவுகளை கொடுக்க வாய்ப்புண்டு விருச்சக ராசிக்காரங்க ஒரு நாற்பது வயதுக்கு மேற்பட்டு இருக்கீங்க அப்படின்னா இருது கவனம் செலுத்துங்க நம்ம நெகட்டிவர்ஸ் இந்த இடத்துலையும் பேச மாட்டோம் நம்ம நம்மளுடைய ஸ்பீச் அப்படி தான் இருக்கும் எச்சரிக்கை மட்டும்தான் நம்முடைய வேலை நாலாம் இடத்துக்கு ராகு பவான் எப்போவும் பேச்சாகி வந்தாலுமே இருதயத்தில் கை வைப்பார் வைக்காமல் இருக்க மாட்டார் ஆனால் நம்ம நினச்சா அதை தவிர்த்துக்கலாம் உங்களுடைய சுய ஜாதகம் அந்த மாதிரி ஒரு தொந்தரவு கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான பாதுகாப்புகள் அதுக்கான ஒரு பாதுகாப்பான விஷயங்கள் நீங்கள் ஏற்படுத்திக்கலாம் உங்களுக்கு எப்போ இந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள் உருவாகும் அப்படின்றத கேட்டிங்க அப்படின்னா சரியாக மே மாதத்துக்கு முன்னாடியே தொடங்கிடும் அதாவது ஏப்ரல் மாதம் மா ஏப்ரலுக்கு மேலேயே தொடங்கிடும் மே மாதம் முதல் ஒரு பதினஞ்சு தேதிக்கு பிறகு இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த ராகுபவன் ஒரு ராசியில் பதினெட்டு மாதங்கள் செஞ்சரிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இந்த பதினெட்டு மாதங்களும் நெஞ்சு மார்பு நுரையீரல் மெயினாக மூச்சு சுவாசம் தொண்டை இந்த இடங்கள்ல விருச்சக ராசிக்காரங்களுக்கு கவனம் தேவை வீசிங் பிரச்சனை சளி பிரச்சனை காய்ச்சல் தொந்தரவுகள் தலைவலி இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய் வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ராகுன்றது பாம்பு பாம்பு எப்படி மூச்சு விடும் அப்படிங்கிறது மனிதர்கள் எல்லாருக்குமே தெரியும் நம்ம அறிவுப்படுத்த ஜீவன் தான் நமக்கு வந்து பாம்பு எப்படி சுவாசிக்கும் தெரியும் அது மாதிரியான சுவாச கோளாறுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தான் ராகுபகான் நாலாம் இடத்துக்கு பேச்சையாக வந்திருக்காங்க அதே நேரத்தில் இடமாற்றம் வாகன மாற்றம் அப்படிங்கெல்லாம் நடக்கும் வாகனத்தில் பழுது நான் பயணத்தில் போகும்போது ஃபைன் கட்டினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல விருச்சகராசிக்கு உண்டாகும் டாக்குமெண்ட்டை கரெக்டாக வச்சுட்டு பயணத்தில் வாகனத்தில் போகணும் நீங்கள் டாக்குமெண்ட்டை பத்திரமாக தான் வச்சுருப்பீங்க ஆனால் ஒரு இடத்துல செக் பண்ணும்போது அதுக்கான போயிருக்கும் ஸோ அதனால் எப்பவும் அதை வந்து கொஞ்சம் தெளிவாக டாக்குமெண்ட் இருக்கா என்ன இதுன்னு பார்த்துட்டு ஒரு இடத்துக்கு பயணம் போகும்போது கிளம்புங்க ஐந்தாம் இடத்து சனி என்ன சார் செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்துன்றது ஆள் மனது அங்கே ஒரு குழப்பத்தையும் படபடப்பையும் கவலைகளையும் இன்னும் தேவையில்லாத கவலைகளை கொடுக்கும் இப்போ சந்திரன் சனி சேர்க்கை தான் ஆன்மீகத்துக்கு ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு உங்கள் சந்திரனுக்கு சனி அஞ்சில் வந்திருக்காங்க அப்போ ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்களை ஏற்படுத்திக்கோங்க நீண்ட தூரத்துக்கு போய் இறைவனை வழிபட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இது நடந்தே தீரும் அதாவது ஒரு நாட்டினுடைய ஒரு எல்லையில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் காவல் தெய்வங்கள் இவங்கள போய் நீங்க கண்டிப்பாக சந்திச்சுட்டு வருவீங்க அப்படின்றத இந்த சனி பயிற்சி குறுப்பயிற்சி ராகுக்கேத பயிற்சி இது மூன்றும் சொல்லுது சரிங்களா இது நடந்தே தீரும் இறை வழிபாடுகள் உறுதியாக நடக்குது அது உறுதி இப்போ பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க இறைவனை தேடி தேடி வழிபடுவாங்கண்ணா என்னுடைய அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கேன் ஒரு நாலு அஞ்சு நண்பர்களை சேர்த்துக்குவாங்க டக்குனுக்கார எடுத்துட்டு கிளம்பிடுவாங்க ஆனால் இப்போ எதுன்னு அவங்களுக்கு அவங்களுக்கே தெரியாது அவங்க மனசில் உதிக்கும் டக்குன்னு கிளம்பிடுவாங்க விருட்சகம் அமானுஷியம் நிறைந்த ராசி அப்படிங்கிறனால எதெல்லாம் சீக்கிரட்டான கோயில் இருக்கோ எங்கெல்லாம் வழிபாடுகள் நடக்கல அது ஒரு முக்கியமான கோயில் அப்படின்னா அது இவங்களுக்கு தான் முதல்ல தெரியும் இவங்க தான் போய் வழிபாடு பண்ணுவாங்க அந்தக்கான காலகட்டங்கள் இப்போ தான் உங்களுக்கு உங்கள் ஜாதத்தில் வந்திருக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கடன் வருது கடனை வாங்கிக்கோங்க கடனை வாங்கி பொருளாதாரத்தை பெருக்குங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம் தொழிலை பொறுத்த வரைக்கும் எழுத்து மூட வேண்டிய காலகட்டங்கள் உண்டு தொழிலை பண்ணீங்க அப்படின்னா கடன் வாங்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை கடன் வாங்கலை கடன் வாங்காமல் நான் தொழில் நடத்திடுவேன் அப்படின்ற ஒரு காலகட்டம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இல்லை கடன் வாங்கி செய்யணும் கடன் வாங்கலைன்னா தொழிலை இடையூறுகள் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்குது லாபங்கள் அப்படிங்கிறது பெருசாக இப்போதைக்கு எதிர்பார்க்காதீங்க லாபங்களை குறைச்சிக்கோங்க ஏற்கனவே அர்த்தாஸ்டமச்ச நீங்களிலேருந்து விடுபட்டுருக்கீங்க அதனால் புதிய வாய்ப்புகள் புதிய ஒரு முயற்சிகள் அப்படிங்கிறது வெற்றி கொடுக்கும் இருந்தாலும் பெரிய அளவு லாபங்களை படிப்படியாக பிறகு தான் கொடுக்குமே தவிர எடுத்தடுப்பு உடனடியாக கொடுக்காது ஏன்னா ரெண்டாம் இடத்தே தொடர்பு கொண்ட சனி பகவானுடைய ஒரு அமைப்பு அதே நேரத்தில் பொருளாதார கஷ்டங்களை நிறைய கொடுத்துருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா ரெண்டாம் இட்ட குரு ஏழாம் பார்வையாக தன்னுடைய ஏழாம் பார்வை வழியாக பார்க்குறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு பொருளாதார கஷ்டங்களை பெரிய அளவுல ஏற்படுத்த போவதில்லை அப்படிங்கிறது தெரியுது உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டை குரு பாக்குறது மிகப்பெரிய விசேஷம் நான் இந்த வீடியோ ஆரம்பத்துலயே சொன்னேன் அதாவது தூக்கமின்மை பிரச்சனை இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஏங்க அழுத்தரும் அப்படின்னம்னா ஏற்கனவே அத்தாஷ்ட மன மனக்கவலையில குழப்பத்துல சஞ்சலத்துல தூக்கமின்மை பிரச்சனை விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் ஆனால் இப்போது இந்த குறுப்பெயர்ச்சின் காரணமாக அந்த தூக்கம் இன்னும் பிரச்சனை சரியாகி நேரத்துக்கு ஓய்வெடுத்து நேரத்துக்கு விழித்து நேரத்துக்கு சுறுசுறுப்பாக ஆக்டிவா செயல்படக்கூடிய காலகட்டங்கள் உண்டு ஸோ இல்லத்துல ஏதேனும் சும நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நடந்தேறும் நடக்காமல் போவே போகாது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் இந்த காலகட்டங்களில் அரசியல்வாதிகளுக்கு கெட்ட பெயர்கள் அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு நீங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாக இருந்தால் இதுலேருந்து தப்பிச்சுக்கலாம் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும் வாய்ப்புகளை பயன்படுத்துவீங்க வெற்றி அடைவீங்க ஏற்கனவே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள் உருவானது பிரபலமானவங்களாக சட்ட சிக்கலில் மாற்றினது உலகறிஞ்ச விஷயம்தான் விருச்சிக ராசிக்காரங்க இப்போ ஒரு பிரபலம் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு அவர் அதுலேருந்து வெளியில் வந்துடுவார் ஸோ இந்த மாதிரியான காலகட்டம் விருச்சகராசிக்கு இருக்குன்றதுனால தான் நம்ம அதையும் மென்ஷன் பண்ணுறோம் விருச்சிக ராசிக்காரங்க முக்கியமான நண்பர்களை இழந்திருப்பீங்க கடந்த காலகட்டத்தில் அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது இனிமேல் தான் உங்களுக்கு தெரிய வரும் நண்பர்களை எக்காரணம் கொண்டு விளக்காதீங்க அது உங்கள் வாழ்க்கைக்கு பின்னடைவு கொடுக்கும் ஏன் இந்த நண்பர்கள் பிரிவை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னோம்னா உங்களுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடியவங்களை அடையாளம் கண்டு அவங்கள நீங்கள் கவனிக்க மாட்டிங்க உங்களுக்கு யார் துரோகம் பண்ணுறாங்களோ அவங்கள நீங்கள் கூடவே வச்சுக்கிங்க அப்படின்ற ஒரு அமைப்பு உண்டு ஸோ அதனால தான் அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறோம் நண்பர்கள் பிரிவு அதனால் தொழிலில் பின்னடைவுகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது கடந்த காலகட்டமும் இப்போவும் சரி எதுக்கும் உங்கள் ஜா சுய ஜாதகத்தை உங்களுடைய ஆஸ்தான ஜூசியத்தையோ அல்லது எங்களை மாதிரி ஜோதிடர்களிட்டையோ கொடுத்து கவனமாக ஒரு முறைக்கு இருமுறை பார்த்துக்கோங்க இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்குது எட்டாம் இடத்து குரு அப்படிங்கிறது விபத்துக்களை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு அமைப்பையும் சொல்றாங்க ஸோ அந்த மாதிரியான ஒரு கணக்கு உங்கள் ஜாதத்துல இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டங்கள் வெளியூர் பயணங்கள் வெளியிட பயணங்கள் அப்படிங்கிறது கவனமாக இருக்க வேண்டும் ஸோ இது ஒரு விஷயம் இருக்கு படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்லூரி மாணவர்கள் படிப்பு அப்படிங்கிறது சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தி தான் கம்ப்ளீட் பண்ண வைக்கும் அரியர் வைக்க வைக்கும் அரியர் வச்சு தான் கம்ப்ளீட் பண்ணிங்க ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர்னால் பிரச்சனை இல்லை தேர்ட் இயராக இருக்கக்கூடிய மாணவர்கள் கவனமாக படிக்கணும் செல்ஃபோன் நோண்டக்கூடாது ஸோ அந்த அடிக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே உள்ளே கொண்டு போகாமல் விருச்சக ராசிக்காரங்களை இந்த சனி பகவான் விடமாட்டார் ஏதேனும் ஒரு பழக்கத்துக்கு விருச்சக காரர்கள் அடிக்ஷன் ஆவாங்க அப்படிங்கிறது உறுதியான விஷயம் ஸோ அதை தவிர்த்துக்கோங்க ஸோ எப்படி அடிக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது மனதை வந்து தையைப்படுத்தணும் மனதை வந்து தெளிவுபடுத்தணும் மனதை எப்பவும் உற்சாகமாக இருக்கணும் அதுக்கு என்ன வழிகள் உண்டோ யோகா தியானம் மெடிடேஷன் தவம் இதெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு மனதை தெளிவுபடுத்திக்கோங்க இருந்தாலும் உங்களுக்கு சோம்பல் அதிகரிக்கும் ஏன்னா ஐந்தாம் இடத்து சனினாவே ஐந்தாம் இடம் தான் மனத்தை சொல்லக்கூடியது சனின்றது தூக் தூக்கமின்மை அல்லது சோம்பல் அப்படின்னு சொல்லலாம் இப்போ தூங்க வேண்டிய நேரத்தில் விழிச்சிருக்கிறதும் விழிக்க வேண்டிய நேரத்தில் தூங்கிட்டு இருக்கிறதும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும் விருச்சகராசிக்கு இந்த ரெண்டரை வருஷம் அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து இருபத்தி ஏழு வரைக்கும் ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா இரவில் முழித்து பகலில் தூங்குவாங்க இரவுல முழிச்சு பகல்ல தூங்குவாங்க இந்த சோம்பல் குணம் எடுத்த காரியத்துல ஒரு தடைகளை கொடுத்து வெற்றி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு விருச்சிக ராசிக்கு உண்டு ஸோ அதை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறது உங்க சுயஜாதத்தை பார்த்துதான் முடிவுக்கு வர முடியும் உங்க சுய ஜாதத்துல ஒரு பாசிட்டிவான தசாவும் ஒரு பாசிட்டிவான புத்தியும் நடக்குது அப்படின்னா இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படாது தான் ஜோதிடம் சொல்லக்கூடிய உண்மை கலைத்துறையை சொல்லிட்டோம் அரசியல்வாதிகளை சொல்லிட்டோம் மாணவர்களை சொல்லிட்டோம் அதே மாதிரி உங்களுக்கு வந்து படிப்பு சின்ன குழந்தைங்க ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிக்கக்கூடிய குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் தடைகள் இல்லை அதே நேரத்தில் கல்லூரிக்கு மேலே படிக்க செகண்ட் டிகிரி தேர்ட் டிகிரி பண்ணக்கூடியவங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தும் நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இந்த நாளு தான் வாழ்க்கையில் முக்கியமான படிப்புன்னு சொல்லக்கூடிய காலகட்டம் டென்த்து மாணவர்களும் டுவெல்த்து மாணவர்களும் இந்த காலகட்டத்தில் எப்படி மார்க் எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டம் இவங்களுடைய படிப்பில் கை வைக்கும் அப்படிங்கிறதா உறுதி தடைகளை ஏற்படுத்தும் ஏற்கனவே தடைகளை ஏற்படுத்திடுச்சு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு இன்னமும் ஏற்படுத்த காத்துட்டு இருக்கு இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் சொல்ல இருக்கேன் கடமைப்பட்டுருக்கேன் டென்த்து மாணவர்களும் சரி டுவெல்த்து மாணவர்களும் சரி நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் என்னச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரம் பக்காவாக பழிக்கும் இதை செய்யுங்க யானை முடியில் மோதிரம் அதாவது யானை முடி ஒரிஜினலாக இருக்கணும் அந்த முடியில் வெள்ளியில் அதை ரொம்ப தின்னாக வேண்டாம் மெல்லிய ஒரு வெள்ளி மோதிரத்தை வாங்கி அதில் இந்த யானையை முடியை வச்சு மோதிரமாக அணிஞ்சு கையில் அணிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கையால் தான் எழுதுறீங்க அப்படிங்கிறதுனால அந்த எழுத்து அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கும் அந்த எழுத்து உங்களுக்கு பயன்படும் எதிர்காலத்தில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுருக்கு அது விருச்சக ராசிக்கு மட்டுமே உண்டான ஒரு சிறப்பு மற்ற ராசிகளுக்கு அந்த சிறப்பு கிடைக்காது உங்களுக்கு மட்டுமான ஒரு அமைப்பு அதை நீங்கள் பயன்படுத்திங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால நம்ம அதை கொடுக்குறோம் இந்த காலகட்டத்தில் படிப்பில் தரை ஏற்படுத்திருக்கு ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதுனால நம்ம அதை கொடுக்குறோம் எழுத்து பேனா அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இதுதான் கதை சரிங்களா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எழுத்து அதே மாதிரி படிப்பு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் வெள்ளி மோதிரம் யானை முடி அணிஞ்சு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும் ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்திங்க இது இதுலேயும் வந்து என்ன நேரத்தில் எப்படி அணியணுன்ற கணக்கெல்லாம் இருக்குது அதை கொஞ்சம் தெரிஞ்சு செஞ்சிங்கன்னா நல்லா இருக்கும் ராசிக்காரங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சங்கடமான நிகழ்வுகள் நடக்கலாம் என்ன சங்கடமான நிகழ்வுன்னு கேட்கலாம் குடும்பத்தில் ஒருத்தர் வெளியேறது அதை பிடிக்காமல் மனசு வருத்தப்பட்டு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறது அதை லவ் மேரேஜ் மாதிரியான காரியங்கள் அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு விஷயத்தில் வெளியேறது யார் இல்லை வயசானவங்க இருந்தால் வீட்டை விட்டு வெளியேறது இந்த மாதிரியான மனம் வருத்தப்படக்கூடிய சில விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கும் நாம் எப்போவுமே நெகட்டிவான வார்த்தைகளை பேசுறது இல்லை இந்த விஷயங்களை எச்சரிக்கணும் அப்படின்ற கடமை இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த ஒரு விஷயத்த நம்ம பதிவு செய்கிறோம் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சாதகமான ஒரு அமைப்பு இல்லை இருந்தாலும் சாதகமில்லாத ஒரு நிலை நடந்தாலும் அது மீண்டும் சரி செய்யப்படும் அப்படிங்கிறத உண்மை தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பாருங்க அப்படின்ட்டு மன கவலைகள் குழப்பங்களை நீங்க அழுத்திக்க வேண்டாம் எப்போவும் பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுங்க விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே சுபமான வார்த்தைகள்லாம் உச்சரிக்கணும் ஏன்னு கேட்டீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாக்குப்பளிதன்றது அபரிவிதமா இருக்கும் சோ நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் எப்பவுமே சுபமா பேசணும் அப்படின்னா நமக்கு பின்னாடி ஒரு பறவை எந்த நேரமும் இருந்துக்கிட்டே இருக்கும் இது கண்ணுக்கு தெரியாது அந்த பறவையினுடைய வேலையை ததாஸ்து ததாஸ்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் அந்த ததாஸ்து சொல்லானது படித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்றத அர்த்தம் நீங்கள் நல்லது சொன்னா நல்லதுன்னு சொல்லும் கெட்டது சொன்னா கெட்டது நடக்கட்டும் சொல்லும் நீங்க சொல்ற வார்த்தை உங்களுக்கே அது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம்தான் ஸோ அந்த ததாஸ்துன்ற பறவை இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நீங்கள் சுபமான வார்த்தைகள் பேசுங்க நீங்களும் நல்லா இருங்க அடுத்தவங்களும் நல்லா இருக்கிறது வழிகாட்டுங்க பல பேருக்கு வழிகாட்டக்கூடிய ராசி விருச்சுக்கிற ராசி உங்களுக்கு நான் ஒரு சில வழிகளை சொல்லியிருக்கேன் இந்த வழிகளை பின்பற்றி வாழ்க்கையில் வெற்றியடைய நம்முடைய வாழ்த்துக்கள்